Welcome to B S Tamil Academy YouTube channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. pgtrb Tamil, UGTRB Tamil இதற்கு தகுந்த மாதிரி ரிலேட்டடாக வீடியோக்கள் போட்டுட்ருக்கு. இப்போ pgtrb தமிழுக்கு கொடுத்துருக்கக்கூடிய நியூ டாப்பிக்கில் இருக்கக்கூடிய நிறையா பகுதிகள் நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கு, போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடியே நம்மளுடைய டாப்பிக்கில் பார்க்குற பொழுது நியூ டாப்பிக்கில் யூனிட் டென்னில் வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம் இது மாதிரி பார்க்குற பொழுது இதனுடைய தோற்றமும் வளர்ச்சியும் இன்றைய காலகட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை கொடுத்துருக்கு. அப்படி பார்க்குற பொழுது ஒரு காலக்கோடு வரிசையில் இருக்கக்கூடிய வளர்ச்சி பாதையின் அடிப்படையில் தான் இந்த வீடியோக்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். வானொலி தொலைக்காட்சி வளர்ச்சி பாதை. ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்திய ஒலிபரப்பு நிறுவனம் ஏற்படுத்தப்பட்டது. பிபிசி மாதிரி ஐபிசி அப்படின்னு ஒரு இந்தியன் ப்ராட்காஸ்டிங் கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாக்கியிருக்காங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இந்திய ஒலிபரப்பு சேவை அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. இந்திய ஒலிபரப்பு நிறுவனம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாக்கப்பட்டதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் என்னென்னு பெயர் மாற்றம் செய்கிறாங்க அப்படின்னா இந்திய ஒலிபரப்பு சேவை அப்படின்னு பெயர் மாற்றம் செய்கிறாங்க. Indian State Broadcasting Service I S B S அப்படின்னு மாற்றுறாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அக்டோபரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்திய ஒலிபரப்பு சேவையை மூடிவிட அரசு முடிவு செய்யுது. ஏன் அப்படின்னா எப்படி ஒரு செய்தித்தாள்களினுடைய வளர்ச்சிக்கு ஆங்கிலேய அரசு அடக்குமுறை செஞ்சதோ, இதெல்லாம் செய்யக்கூடாது, என்ன செஞ்சாலும் வந்து எங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிட்டு என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் கொடுக்கணும்னு எப்படி ஒரு செய்தித்தாள்களுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக ஆங்கிலேய அரசு இருந்துச்சோ அதே மாதிரி வானொலிக்கும் சரி தொலைக்காட்சிக்கும் சரி ஆங்கிலேய அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருந்தாங்க. அப்படி இருக்கிற பொழுது என்ன நினச்சாங்க அப்படின்னா இந்திய ஒலிபரப்பு சேவையை மூடிவிடணும்னு செஞ்சாங்க. அப்படி பார்க்குற பொழுது இந்த வானொலி நிகழ்ச்சிகள் செய்கிறதுக்கும் சரி நிறையா பணங்கள் கட்டணம், வரி கட்டணம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதழியலுக்கும் அந்த மாதிரி தான் கொண்டு வந்தாங்க. அப்படி செய்கிற பொழுது தான் என்ன பண்ணாங்க, அதை மூடிவிடணும் அப்படின்னு நினச்சாங்க ஆங்கிலேய அரசர்கள். அதை நினைக்கிறாங்க. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா அக்டோபர் ஒம்போதில் நினைக்கிறாங்க, நவம்பர் இருபத்தி மூணில் மக்கள் எதிர்ப்பால் இம்முடிவு தள்ளி போடப்பட்டது. ஸோ அது வந்து அதை என்ன பண்ணாங்க, அதை செய்யாமல் தடுக்கணும் தடுத்தாங்க, அதுவும் தள்ளி போடப்பட்டது. அடுத்தது முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்திய கம்பி இல்லா தந்தி சட்டம் கொண்டு வந்தாங்க, ஒயர்லெஸ் டெலிகிராஃபி.
அடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் லியோனல் ஃபீல்டன் அவர் தான் வந்து முதல் ஒலிபரப்பு அதிகாரியாக பதவியேற்றிருக்கிறாங்க. இந்த மா நம்ம பார்த்தோம் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை மூடி விடணும் அப்படின்லாம் பண்ணாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்திய அரசு பல தீவிர செயல் திட்டங்களை உருவாக்குனாங்க. எப்படியாவது இந்த ஒலிபரப்பு சேவையை கொண்டு வந்துடணும் அப்படின்னு செயல்படுத்தினாங்க. அப்போ தான் வந்து ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு முதல் முயற்சியாக இந்திய ஒலிபரப்பு சேவையை பிபிசியில் இருந்து அந்த லயனல் பில்டன் அவருடைய அனைத்து ஒலிபரப்பு கட்டுப்பாட்டாளராக அவரை நியமித்து அந்த நிறுவனம் உருவாக்கப்படுறாங்க. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அது வந்து என்ன அப்படின்னா அது அடுத்த ஆண்டு என்ன ஆகுது அப்படின்னா பிபிசியினுடைய ஆராய்ச்சி பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய கிரீக் என்ன ஆகுறாரு அப்படின்னா அதுக்கு நியமிக்கப்படுறாங்க. இதனுடைய வளர்ச்சி நிலைகளை தான் அப்படியே ஒவ்வொன்றா கொண்டு போவாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஜூன் எட்டில் இந்திய ஒலிபரப்பு சேவை அகில இந்திய வானொலி அப்படின்னு பெயர் மாற்றம் படுது. ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். அகில இந்திய வானொலி ஏர் ஆல் இந்தியா ரேடியோ அப்படின்னு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அடுத்தது வானொலி நிலையங்கள் வந்து பல இடங்களில் உருவாக்குறாங்க. வளர்ச்சி நிலைகள் அடையிற பொழுது வானொலி நிலையங்கள் பல உருவாக்கப்படும் பொழுது சென்னை, பம்பாய், டெல்லி இந்த மூன்று இடங்கள்லையும் உருவாக்காங்க உருவாக்குவாங்க. அப்படி பார்க்குற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சென்னை வானொலி நிலையம் ஏற்படுத்துகிறாங்க. வானொலி நிகழ்ச்சிகளை வெளியிடுவது வானொலி தமிழ் மாத இதழும், இப்போ வானொலி நிகழ்ச்சிகளோடு வானொலி தமிழ் மாத இதழும் அப்போ வருது. வாணி அப்படிங்கிற இதழ் வந்து தெலுங்கு மாத இதழாக வெளிவருது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் திருச்சி வானொலி நிலையம் ஏற்படுத்தப்பட்டது. அடுத்தது மாநில செய்திகள் ஒளிபரப்ப தொடங்குது. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். எந்தெந்த மொழிகளில் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது ஆங்கிலம், இந்தி, வங்காளம், அது மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, மராத்தி, குஜராத்தி இந்த மொழிகள்லையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா மாநில மாநில செய்திகள் ஒளிபரப்ப தொடங்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். அடுத்தது ஒரு இரண்டு நிகழ்ச்சி ஒளிபரப்பு எப்பப்போ அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து தேசிய இசை நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பு ஆரம்பமாகியது. அதுவும் எ எப்படிப்பட்டது, தேசிய அளவில் இருக்கக்கூடிய இசை நிகழ்ச்சிகள். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் விவித பாரதி முக்கியமான ஒரு நிகழ்ச்சி அறிமுகம் செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இப்போ பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா முக்கியமானதாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்திய ஒலிபரப்பு சேவை ஏர் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அதுக்கு அடுத்து பார்க்குற பொழுது திருச்சி வானொலி நிலையம்னு சொல்லலாம். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது.
அடுத்தது விவித பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் விவித பாரதி நிகழ்ச்சியும் அறிமுகம் செய்யப்பட்டது. அப்படியே அதுக்கப்புறம் பார்க்குற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு இதெல்லாம் பார்க்குற பொழுது சந்தா கமிட்டின்லாம் சொல்லுவாங்க, இருந்தாலும் அதை பார்த்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் செய்தி ஒலிபரப்புத்துறையின் செயற்பாடும் வளர்ச்சியும் பற்றி அறிய ஒரு சந்தா கமிட்டி உருவாக்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் சந்தா கமிட்டி தனது அறிக்கையை கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து இம்பார்ட்டன்ஸாக வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்துட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இது ஒரு முக்கியமானது, வானொலியாக இருக்கட்டும் ஒரு தொலைக்காட்சியாக இருக்கட்டும், என்ன பண்ணாங்க அப்படின்னா வர்த்தக விளம்பரங்களை வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது எப்போ அப்படின்னு பார்க்குற பொழுது வானொலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கொடுக்குறாங்க. தொலைக்காட்சியிலன்னு பார்க்குற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள், எவ்வளோ ஒரு இது இருக்குது. வானொலியினுடைய வளர்ச்சி நிலைக்கும் தொலைக்காட்சியினுடைய வளர்ச்சி நிலைக்கும் பார்க்குற பொழுது பத்து வருடங்கள். ஸோ தொலைக்காட்சியில் வான வர்த்தக விளம்பரங்கள் வர்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். அப்போ இது வந்து என்ன சொ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது ரெண்டையுமே தனித்தனி துறைகளாக மாற்றப்பட்டது. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். ஃபஸ்ட்டு வந்து வானொலியும் தொலைக்காட்சியும் இணைந்து தான் இருந்துச்சு. அதை என்ன பண்ணாங்க, பிரித்தாங்க. வானொலி தனியாகவும் தொலைக்காட்சி துறை தனியாகவும் பிரிக்கிறாங்க. அப்படி பார்க்குற பொழுது அந்த வானொலியும் தொலைக்காட்சியும் வந்து தன்னாட்சி உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குழு உருவாக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வானொலிக்கும் தொலைக்காட்சிக்கும் தன்னாட்சி உரிமை தருவதற்கான வாய்ப்புகளை ஆராயுமாறு விஜி வர்கீஸ் தலைமையிலான பதினோரு உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழு உருவாக்குறாங்க. அடுத்தது எழுபத்தி எட்டில் அந்த குழு தனது அறிக்கையை கொடுக்குறாங்க. முக்கியமாக அடுத்தது பார்த்துட்டு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் சோதனை முறையிலான வண்ண ஒளிபரப்பு தொடங்கியது. அது முழு வண்ண ஒளிபரப்பாக நடைமுறைக்கு எப்போ வந்தது அப்படின்னா அடுத்த வருஷமே வந்துருச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். அந்த வண்ண ஒளிபரப்பு எதன் மூலமாக ஒளிபரப்புறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இன்சாட் ஒன் ஏ. அது அந்த ஆகஸ்ட் பதினஞ்சில் தொடங்குறாங்க. செப்டம்பர் அஞ்சுலேயே அது என்ன ஆகுது, அது செயல் இழந்து போயிடுது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அதனுடைய வளர்ச்சி நிலைக்கு வேறு ஒன்று பயன்படுத்துகிறாங்க, அதுதான் இன்சாட் ஒன் பி. அது வந்து யாருடைய தலைமையில் ஏற்படுத்தப்படுது அப்படின்னா பிசி ஜோஸ் ஜோசி. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளின் தரத்தை உயர்த்துவதற்காக டாக்டர் பிசி ஜோசி தலைமையிலான குழு ஏற்படுத்தப்படுகிறது. இப்போவே பார்த்தோம் அந்த இன்சாட் ஒன் பி. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஜோசி கமிட்டி தன்னுடைய அறிக்கையை அதில் கொடுக்குறாங்க. அது அப்படியே போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது திருத்தப்பட்ட இந்திய திரைப்பட சட்டத்தின்படி வீடியோ திருட்டு, ஆ இது முக்கியமானதுன்னு பார்க்கலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்த வீடியோ திருட்டு அப்போல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது, வீடியோ திருட்டுக்கள் அதிகமாக இருந்துச்சு. அப்போ அதை தடை செய்யறதுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் தான் என்னது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. திருத்தப்பட்ட இந்திய திரைப்பட சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டிருக்காங்க. என்னென்னா வீடியோ திருட்டு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பதில் என்ன கொண்டு வர்றாங்க அப்படின்னா நாட்டில் நிறுவ முடிவு செய்யப்பட்ட ஆறு உள்ளூர் வானொலி நிலையங்கள், முக்கியமாக உள்ளூர் வானொலி நிலையங்கள் உருவாக்குறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. முதலாவதாக ஃபஸ்ட்டு எங்கே உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா நாகர்கோவிலில் உருவாக்கியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மதுரை வானொலி நிலையம் உருவாக்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சென்னை வானொலி நிலையம். சென்னை வானொலி நிலையம் அப்படின்னாவே ரெண்டு வரிசை இருக்குது. அதில் வந்து இரண்டாவது அலைவரிசை சென்னை தொலைக்காட்சியினுடைய இரண்டாவது அலி அலைவரிசை வந்து ஜூலை ஆறாம் தேதி கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது செப்டம்பர் ஏழாம் தேதி முக்கியமானது இந்தியாவின் முதல் வீடியோ இதழை. இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வின்னு சொல்லலாம். இந்தியாவினுடைய முதல் வீடியோ இதழை நியூஸ் ட்ராக் அப்படிங்கிற ஒரு பெயரில் கொடுத்தது எது அப்படின்னா இந்தியா டுடே அப்படிங்கிற ஒரு நிறுவனம். இப்போ ஒரு கேள்வி, நியூஸ் ட்ராக் அப்படிங்கிறது யார் கொடுத்தாங்க? India Today. அப்போ இந்தியா டுடே கொடுத்த நிறு முதல் வீடியோ இதழ் அப்படின்னு கேட்டால் நியூஸ் ட்ராக். இது என்ன அப்படின்னா முதல் வீடியோ இதழ் அப்படின்னா என்னென்னா ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அந்த நிறுவனம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு வீடியோவை எடுத்துரும். எடுத்ததுக்கப்புறம் அதை ஒரு கேஸ்ட்டை போட்டு எல்லா பக்கமும் விற்பனை செய்யும். இப்படி இப்போ எப்படி இப்போ ஒரு சிடியில் போட்டு ஒரு பாட்டுக்கள் ஒரு படங்களெல்லாம் போட்டு அதை ஒரு விற்பனை செய்கிறாங்களோ அதே மாதிரி நியூஸ் ட்ராக் அப்படிங்கிற ஒரு பெயரில் அன்னைக்கு நடந்த செய்திகளை வந்து ஒரு வீடியோ போட்டு வச்சுருவாங்க. அதை எப்போ வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நடந்ததை இன்றைக்கி சாயங்காலம் பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து ஒரு முக்கியமானதாக இருக்கும். இதே இன்றைக்கி வந்த ஒரு படத்தை ஒன்று ஒரு பத்து வருஷம் கழித்து பார்க்குற பொழுது அது ஒரு பழையதாக இருக்குதா அந்த மாதிரி தான். அப்போ வந்து அப்போ நடந்த நிகழ்வுகளை வந்து ஒரு வீடியோ மூலமாக போட்டு கொடுத்தாங்க. அதை கொடுத்தது எது அப்படின்னா இந்தியா டுடே அப்படிங்கிற ஒரு நிறுவனம். அடுத்தது தூர்தர்ஷனுடைய மத்திய நிகழ்ச்சி தயாரிப்பு மையம் எங்கே நிறுவனாங்க அப்படின்னா டெல்லியில் இருக்கக்கூடிய ஆசிய விளையாட்டு அரங்கில் நிறுவிக்கிறாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தூர்தர்ஷனின் மத்திய நிகழ்ச்சி தயாரிப்பு மையம் டெல்லியில் உள்ள ஆசிய விளையாட்டு அரங்கில் நிறுவப்பெற்றது. அடுத்தது தொலைக்காட்சிக்கும் வானொலிக்கும் ஒரு தன்னாட்சி அளிக்க வகை செய்யும் வகையில் பிரசார் பாரதி மசோதா அப்படிங்கிறது வந்து மக்களவையில் நிறைவேறியது. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். இந்த வீடியோவில் வானொலி தொலைக்காட்சியினுடைய வளர்ச்சி பாதை பார்த்தோம். ஸோ அதனுடைய வளர்ச்சி பாதை அப்படிங்கிறது ஆங்கிலேயர்களால் ஒடுக்கப்பட்டு அதன் மேம்பாடு அடைஞ்சு ஒவ்வொரு படிநிலையாக கடந்து வந்ததை ஒரு வருடங்கள் மூலமாக பார்த்துருக்கோம். இப்பொழுது பார்க்குற பொழுது இன்னும் மேம்பட்ட நிலையில தான் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன். முக்கியமாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.